City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வாழ்வாங்கு வாழ பேச்சரங்கில் சிறை காக்கும் காப்பு சென்ற வார தொடர்ச்சி.
எல்லா இடத்திலும் பாதுகாப்பு இருந்தால்தான் எந்த ஒரு இடத்திலும் ஆபத்து இல்லை என்று பெண்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். பச்சை குழந்தையிலிருந்து பல்லு போன பாட்டி மட்டும்தான். நான் இதுல என்ன மகிழ்ச்சி, என்ன ஒரு சந்தோஷம்னா, இதற்காக போராடுகிற எத்தனை பெண்களுக்கு இருக்காங்களோ அதே அளவில் இதற்காக போராடுகிற ஆண்களும் இருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. தோளுக்கு தோள் நின்று எங்களோடு குரல் கொடுத்து எங்கள் சகோதரிகளுக்கு, எங்கள் மகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த ஆண்கள், அவ்வளவு ஆண்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு எங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த இளம் பெண்ணு பின்னாடி இருக்கிற இருட்டான இடத்துல வாக்கிங் போகாம வெளிச்சமா இருக்கிற இடத்துல மட்டும் ஏன் சார் வாக்கிங் போறா? எல்லாரும் கேட்டவங்களா? அல்ல. ஆனால் யார் அயோக்கியர்கள் என்று தெரியாத நிலை வந்தால் எங்கள் மகள்கள் சொல்லுகிறார்கள், நாங்க வீட்டிலேயே இருக்கோம் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தான் வள்ளுவர் தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு அதே இடத்தில் நிற்கிறோம், ஒரு அடி கூட முன்னே வைக்கவில்லை என்றால் இது என்னவோ எங்க தமிழ்நாட்டில் நடக்குது, வெஸ்ட் பெங்கால்ல நடக்குது, இந்தியாவில், உலகம் முழுக்க நடக்கிறது, உலகம் முழுக்க நடக்கிறது. என்ன காரணம்? அதெல்லாம் எப்பவுமே நடந்துட்டு இருக்குங்க. இப்ப மீடியா வந்த பிறகு பெருசு பண்றாங்கன்னு சில பேர் சொல்றாங்க.
அப்ப இவ்வளவு நாள் நடந்தது கூட நமக்கு தெரியலன்னா நம்ம எவ்வளவு முட்டாள்களா இருந்திருக்கோம்ல. அப்பா இன்றைக்கு மனித மனத்தினுடைய வக்ரங்கள் வளர்ந்து விட்டதோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. வள்ளுவர் ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயத்தை சொல்றார். அறம் என்பது ஒரு தத்துவம், ஒரு கான்செப்ட் தானே நினைக்கிறோம். ஆனா அறம் என்பது கொல்லும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஒரு எழுத்தாளர் ஒருத்தர் சொன்னாரு, என் பொண்ணை பன்னெண்டு மணிக்கு பஸ்ஸில் அனுப்புவியான்னு கேட்குறாங்க. அனுப்புவேன், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அதில் கூட அனுப்புவேன். ஆனால் சோஷியல் மீடியாவில் அவள் சொந்த ஃபோட்டோவோடைய சொந்த பேரோடைய அவள் இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்னா கீழே இருக்கிற கமெண்ட்ஸை நீங்கள் படித்தா தான் தெரியும் மனுஷ மனசுக்கு என்னென்ன வக்கரம் இருக்குன்னு, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு ஊரில் ஒரு பொண்ணு, காலேஜ் பொண்ணு, அவள் ஒரு பொண்ணை ஒருத்தனை காதலிக்கதோ இல்லை ஃப்ரெண்டோ தெரியல, சும்மா அவன் கையை பிடிச்சிக்கிட்டு பஸ்ஸில் ஏதோ போயிருக்கு. அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து அந்த பொண்ணோட நம்பரை கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த வீடியோ உங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் கொடுத்துருவேன், அப்படி கொடுக்கக்கூடாதுன்னா நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும், நீ இந்த இடத்துக்கு இங்கே என்னை பார்க்கவா. அந்த பொண்ணு வந்து பார்த்துருக்கு, அவனோட நீ போன தானே அப்படின்னு இவன் கேட்குறான். இந்த பொண்ணு ஆனால் புத்திசாலி பொண்ணு, அவன் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருச்சு. அதை விட ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ரெக்கார்ட் பண்ணதை வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட கொடுத்துருக்கு. நீ முதல்ல அவனோட ஏண்டி நீ போன அப்படின்னு கேட்டு ரெண்டு அடி வச்சிருப்பாங்க, பரவாயில்ல, அந்த ரெண்டு அடியை வாங்கிக்கிட்டாலும் அப்பா அம்மாட்ட சொல்லணும்னு தோணிருக்கு. அது மட்டும் அந்த பொண்ணுக்கு வணக்கம். அப்புறம் அப்பா அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஆளையும் பிடிச்சிருக்காங்க. அநேகமாக அவர் பாத்ரூமில் வழுக்கி விழக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். கொல்லாமை வள்ளுவர் சொன்னதை நமக்கும் பின்பற்றுறோம் தானே. யாருக்கும் ஒரு சின்ன காயம் கூட படக்கூடாதுன்னு நினைக்கிற மனசு தானே நம்ம மனசு. ஆனா நம்ம மனசுலே தோணுது இவனெல்லாம் இருக்கவே கூடாது என்று நாம் நினைக்கின்ற அளவுக்கு வக்ரங்கள் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் பெருமக்களே என்ன செய்வது? இப்ப ஒரு பக்கம் பார்த்தா இலக்கியவாதிகள் பெண்ணை இன்னும் இன்னும் இன்னொன்னு போக சொல்றாங்க. அப்போ இங்க kalyanamalai சொல்லுகிற அந்த மூன்று விஷயங்கள் தான்: குடும்பம், கலாச்சாரம், விழுமியம். Family, culture, values. இதை சொல்லி நம்முடைய மகன்களை நாம் வளர்க்கிறோமா என்கின்ற கேள்வியைத்தான் இன்றைக்கு நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. குடும்பமா உட்கார்ந்து பேசுறோமா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம எத்தனை பேர் நம்முடைய வளர்ந்த மகன்களோடு மகள்களோடு உட்காந்து, ஏ கல்கத்தால இப்படி ஒன்று நடந்திருக்கு, ஏ இந்த ஸ்கூல்ல இப்படி நடந்திருக்கு, இங்க இப்படி நடந்திருக்கு, நீ என்ன நினைக்கிற? சிச்சி பசங்கள்கிட்ட போய் இதெல்லாம் பேசலாமா? பேசுங்கன்றாங்க. சில வீடுகளில் உங்கள் மகன்கள் உங்களுக்கு தெரியாத மகன்களாக உள்ள இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. கட்டாயமா அவனுடைய போன்ல எந்த சைட்டுக்கு அவன் போறான்றதை பாருங்க. ஐயோ அவனோட பிரைவசியில நான் தலையிட முடியாது, அவன் போனை நான் தொட்டா என் கையை முறிச்சிருவான், கை முறிஞ்சாலும் இன்னொரு கையால பாருங்கன்றான் நான்.
எல்லா பிள்ளைகளும் கெட்டவர்களே கிடையாது, நம் மகன்கள் மிக நல்லவர்கள். ஆனா அந்த ஆயிரம் பேர்ல யாரோ ஒரு கருப்பாடு இருக்குல்ல, அதனால தானே எங்களுடைய மகள்களை வெளியே போக வேணாம்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டோம். இது இந்த பிரச்சனை என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமா எங்க மகள்களை நாங்கள் பத்திரப்படுத்திக்கிறோம் பத்திரப்படுத்திக்கிறோம் பத்திரப்படுத்திக்கிறோம்னு சொல்லி சொல்லி பெண்களுக்கான சிறகுகள் வெட்டப்படுமே தவிர தவறு செய்கிற அந்த குறிப்பிட்ட ஆண்களுக்கான சிறகுகள் வெட்டப்படாது. எனவே எங்கள் மகள்களை பார்த்து இந்த நேரத்தில் செல்கிறேன், பறந்து செல்லுங்கள், உங்கள் சிறகுகளை விரித்து இந்த வானத்திலே பறந்து செல்லுங்கள். ஆபத்துக்கள் வரும், வல்லூறுகள் வரும், ஆனால் அந்த வல்லூறுகளை எதிர்க்கின்ற வல்லமையை இந்த சமூகம் உங்களுக்கு கொடுக்கட்டும். அதை விட முக்கியமாக இந்த சமூகத்தில் எந்த பெண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அத்தனை பேர் எழுந்து நின்று கேள்வி கேட்போம் என்று ஒரு சமூகமாக நாம் நிற்கின்றோமா? அப்பத்தான் அடுத்த தடவை ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி டாக்டர் தனியா ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்கிற போது உள்ள போற ஒருத்தனுக்கு ஐயோ கொத்து பரோட்டா போட்டுருவாங்கடா சாமின்னு அவன் நினைச்சாதான் பெண்கள் தொடர்ந்து மருத்துவர்களாக, என்ஜினியர்களாக, ஸ்பேஸ் கிராஃப்ட் ஓட்டுகிறவர்களாக பெருந்துறைகளில் அவர்கள் மிளிர வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமூகமாக நாம் இணைந்து நின்று பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஃபேமிலி, கல்ச்சர், வேல்யூஸ் இந்த மூன்றையும் வளர்த்தெடுக்கிற எல்லா நிறுவனங்களுக்கும் நாம் கை கொடுத்தால்தான் இந்த வக்ரங்கள் குறையும், மறையும். நீதி செயல்படுகிறது என்பதிலே எனக்கு நம்பிக்கை உண்டு. ஆனால் விரைந்து செயல்பட வேண்டும் என்பது இன்றைக்கு இந்தியாவின் உலகத்தின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அப்படி ஒரு காலம் வருகிற போது யாரும் எங்கள் மகள்களை பார்த்து நீ வீட்டில் பத்திரமா இருந்துக்கமான்னு சொல்ல மாட்டாங்க. எங்க வேணா போமா, எல்லா இடத்துலையும் உனக்கு பாதுகாப்பு இருக்கு என்று சொல்லுகிற பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஸ்தாபனங்களும் வரும் என்ற நாளை நான் மனக்கண்ணால் பார்க்கின்றேன். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று மகாகவி பாரதி சொன்னார். ஒவ்வொரு பெண்ணையும் பராசக்தியாக பார்க்கிற பார்வை நம்முடைய கலாச்சாரம் தருகிற அந்த பார்வை. அந்த பார்வை சமூகம் எங்கும் பரவ வேண்டும் என்று சொன்னால் kalyanamalai மாதிரியான அறத்திற்காக உழைக்கின்ற இயக்கங்கள் நமக்கு தேவை. அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய வெள்ளி விழா ஆண்டில் நின்று கொண்டு நான் இதை ஒரு தாயாக இந்த சமூகத்திடம் கேட்கின்றேன். எங்களினுடைய பெண்களை கூண்டு கிளிகளாக அல்ல, வானத்தில் பறக்கின்ற பறவைகளாக பறக்க அனுமதிக்கிற சமூகம் நமக்கு தேவை. அந்த சமூகத்தில் பாதுகாப்பு இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு எங்களினுடைய மகள்கள் இருட்டான தெருக்களில் இரவுகளிலே கூட போகிற நாள் என்றைக்கு வருமோ அன்றைக்குத்தான் வள்ளுவன் கண்ட கனவு நனவான நாள் என்று நான் சொல்லுவேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். வணக்கம்.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai.
Bharathi சொன்னது போல் இது வந்து இந்தியாவிற்கோ இல்லது தமிழ்நாட்டிற்கோ உள்ள பிரச்சனை அல்ல. உலகெங்கும் இனத்தால், மதத்தால், நிறத்தால், வடிவத்தால், பொருளாதாரத்தால் ஒவ்வொ ஒவ்வொருவரையும் ஏளனம் செய்யும் போக்கு என்பது உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்றது. பயந்தவரும் இகழ் குறளன் அப்படின்னு சொல்லுவார் வாமனனை பார்த்து. பயந்து போனவனே இகழக்கூடிய அளவில் சைஸ்ல வந்தவர் தான் மூவுலகத்தையும் ஈரடியால் அளந்தவன். அப்படிதான் நாம் அனைவருமே உருவம் வேறு சாதிப்பது வேறு என்று இருக்கின்றோம். ஆனால் அதற்கான புரிதல் எல்லோரிடமும் இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியாக இருப்பதனால் அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை திரு ராஜா அவர்கள் பேச வருகின்றார். அவர் எடுத்திருக்கும் அந்த குறள் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்பது.
வெள்ளி விழா காணுகின்ற Kalyanamalai குடும்பத்தை சார்ந்த அன்பர்களே, பண்பாட்டு பாதுகாவலர் திருமிகு மோகன் ஐயா அவர்களே, புத்தாக்க வித்தகர் திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, இந்த மேடையிலே மிகச் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நீதியரசர் ஐயா அவர்களே, இந்த மேடை ரொம்ப வித்தியாசமான மேடை. நீதியரசர் ஐயா அவர்கள் வாழ்க்கையை வித்தியாசமான கோணத்துல நமக்கு படம் பிடித்து காட்டினார். இனிமே நமக்கு ஏதாவது பணம் வந்தா பயம் வந்துடும் போல, அவ்வளவு பயமுறுத்துற மாதிரி. ஆனா ரொம்ப அழகா சொன்னார், ஏதோ ஒன்றை வாங்கி விட்டுத்தான் அது ஒன்றை தரும்னு சொன்னார் பாருங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு அருமையான சொற்றொடர் அது. ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் பேசினாலே மக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கிற தமிழின் இயக்குனராக இருக்கிறார். மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் மாபெரும் கவிஞர், பெரிய சிந்தனையாளர். எழுபத்தைந்து புத்தகங்கள் இதுவரைக்கும் அவர் போட்டிருக்கிறார். அவர் வயசை விட புத்தகங்கள் எண்ணிக்கை அதிகம். பாரதி மேடம் சொல்ல வேண்டாம், திருக்குறளுக்கு இன்றைக்கு புதிய வடிவம் தந்து கொண்டு இருக்கிறார். இது எதுலையுமே வராத ஆள் தான் நான். அதனால மீரா மேடம் எனக்கு கொடுத்திருக்க குறள் பார்த்தீங்களா, உருவு கண்டு எல்லாமே வேண்டும். ஒரு ஆள் தோற்றத்தை பார்த்துட்டு கேவலமா நினைக்காத, ஆளுக்கேத்த மாதிரி குரல் கொடுக்கிற அந்த புத்திசாலித்தனம் இருக்கு பாருங்க, அதுதான் புத்தாக்க வித்தகன்.
ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க இந்த உருவு கண்டு எல்லாமே வேண்டும்னா. நான் எந்த காலத்துலையும் என்னை யாரும் பேச்சாளராக மதித்ததே இல்லை. நான் சொல்கிறதெல்லாம் உண்மைங்க, நான் மேடைக்காக பொய் சொல்கிறது இல்லை. மதுரையில் வடக்கு மாசி வீதின்னு ஒரு இடம் இருக்குது. மூடை தூக்குறவங்க ஒரு பட்டிமன்றம் பொங்கல் விழாவுக்கு நடத்துனாங்க ரொம்ப வருஷம் முன்னாடி, தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில். அப்போல்லாம் தொலைக்காட்சி வராதது என்னை யா எனக்கு என்னை பெருசாக தெரியாது. மேடை படு உயரம், பாப்பையா சார் மேலே ஏறிட்டார், தாக்கு சுப்பிரமணியன் இன்னும் நிறைய பேர் போய் மேடைக்கு போயிட்டாங்க. நான் கடைசியாக ஏற போனேன், அந்த ஆள் பிடிச்சிட்டார், நெல்லுக்கு நீ எங்கே போகிறேன்னாரு. இல்லைங்க மேலே போனேன். நீங்கெல்லாம் போகக்கூடாது, நீ போய் ஓரமாக நில்லுன்ட்டார். இது நிஜமாக நடந்ததுங்க ஐயா. பாப்பையா சார் மேலே இருந்து மைக்கில் சொல்கிறார், ஏ நீ ஏன் அங்கே நிற்கிறேன்னு, விட மாட்டேங்கிறாங்கன்னு. ஏ அவனை அனுப்பியா, அவன் ஒரு பேச்சாளன் யாருன்னாரு. இப்போ அந்த ஆள் என்னை ஒரு பார்வை பார்த்த, நீ எல்லாம் பேசி நான் கேட்கணுமா? அப்படித்தான் வளர்ந்தோம். அதனால தான் யாரை பார்த்தாலும் இவன் சுமாரானவன் நான் நினைக்கிறதே இல்லை. ஏன்னா அவனுக்கு கூட நமக்கு ஒரு நேரம் உதவி செய்வான் இல்லையா? உண்மைதானுங்க அது. வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. உருவு கண்டு எல்லாமே வேண்டும். தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போடாத. உருள் பெருந்தேர் கச்சானி அன்னார் உடைத்து. இவ்வளோ பெரிய தேர் இருக்கு, சுவாமி புறப்பாடு நடக்குது, ஆனால் அதுக்கு ஒரு சின்ன அச்சாணி இருக்கு பாருங்க. அது மாதிரி இந்த உலகத்தில் நிறைய பேர் இருப்பான். யாரையும் பார்த்து இவெல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவனாலும் இந்த சமூகத்தில் ஏதோ நடந்து கொண்டு இருக்கிறது என்ற எண்ணம் எப்போது வருகிறதோ அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை உயரும்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வாழ்வாங்கு வாழ பேச்சரங்கில் உருவு கண்டு எல்லாமை கலகலப்போடு தொடர்கிறார் திரு ராஜா. அடுத்த வாரம்
பாராலிம்பிக்ஸ்ன்னு போனாங்கல்ல, உடல் ஊனமற்றவர்கள் எத்தனை பேர் போனாங்க தெரியுமா? வெறும் எண்பத்தி நாலு பேர். ஆனால் வாங்கிய மெடல்கள் இருபத்தி ஒன்பது மெடல்கள்.
தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை மற்றும் தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு இணைந்து வழங்கும் சன் டிவி kalyanamalai படப்பிடிப்பு இன்று தஞ்சாவூர் திருச்சி மெயின் ரோட் மகாராஜா மஹாலில். வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட், சன் டிவி வரன் அறிமுகம், அத்துடன்
பட்டிமன்ற வரலாற்றில் முதல் முறையாக விவசாயிகளின் நலனுக்கான பட்டிமன்றம்.
நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி பாரதி பாஸ்கர், திருமதி ரேவதி சுப்புலட்சுமி மற்றும் திரு செந்தில்குமார், திரு செல்வகுமார், திரு தினேஷ், உழுதுவன் சுந்தர் ஆகியோர் பங்கேற்கும் கலகலப்பான மற்றும் கருத்தாழமிக்க பட்டிமன்றம். டெல்டா வாசிகள், விவசாய பெருமக்கள் அனைவரும் மகிழ்வோடு வந்து கலந்து கொள்ளுங்கள்.
பட்டிமன்ற அனுமதி சீட்டை பெற Meenakshi hospital, Trichy main road.
Thiru Senthilkumar, மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு, double nine seven six zero eight double one double one மற்றும் Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.